எல்லாருக்கும் வணக்கம். பிப்ரவரி ஆறாம் தேதி அன்னைக்கு ரியாதில் கார்த்தால, தமாமில் ஈவினிங்கில் ஈவெண்ட் பண்ண போகிறோம். ஷரியா இன்வெஸ்டிங், மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் என்ன பண்ணணும், கோல்டை எப்படி பீட் பண்ணுறது, கோல்டு ஏன் ஏறுது, என்ஆர்ஐஸ் என்ன பண்ணணும் அப்படிங்கிற பல விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண போகிறேன். இந்தியாவில் ரிட்டையர் ஆனால் ஃபண்ட்ஸ் என்ன பண்ணணுங்கிறத பற்றியும் பேச போகிறேன். இப்போ வந்து டிக்கெட்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கு. Very little of very few tickets இருக்குது. கீழே இருக்கிற லிங்க்கில் கிளிக் பண்ணி கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். இல்லாட்டா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஆக்சுவலி வந்து நல்ல நல்ல நாள் தான். உங்களுக்கு கோல்டை திரும்பி கன்சிடர் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு குறைஞ்சிருக்கு. அண்டு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டும் குறைஞ்சிருக்கு. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி வாங்கியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கோல்டு பீஸும் லைட்டாக கரெக்டாக இருக்குது, அதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இண்டெக்ஸ் வந்து நூற்றி முப்பது பாயிண்ட் மைனஸ், பேங்க் நிஃப்டி நூற்றி எழுபது பாயிண்ட் மைனஸ். இன்றைக்கி ஃபார் அ சேஞ்ச் நம்ம மற்ற விஷயத்தை என்ன ஆரம்பித்து கடைசியாக கோல்டை பற்றி பேசலாம். ஏன்னா நிறைய பேர் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னா, நம்ம வெறும் கோல்டை பற்றி பேசி ஓட்டுறோம்னு. இன்றைக்கி கார்த்தால South Indian Bank nearly twenty percent விழுந்திருந்தது, நைன்டீன் பர்சன்ட் கீழே விழுந்திருந்தது. புக் வேல்யூ நாற்பத்தி ரெண்டு ரூபா இருந்தது, புக் வேல்யூவோட ரொம்ப கீழே போயிடுச்சு. இந்த ஸ்டாக்கை எதுக்கு நம்ம கன்சிடர் பண்ணணும் அப்படின்னா, இது வந்து ஒரு small bank, Kerala based bank, doing very well. Gross என்பிஏங்கிறது குறைஞ்சி போயிடுச்சு, நெட் என்பிஏவும் குறைஞ்சிருச்சு. போன மூணு வருஷமாக பிஆர் சேஷாத்ரின்னு ஒரு மேனேஜர் இருந்தார். பிஆர் சேஷாத்ரி என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த செப்டம்பர் தேர்ட்டியத்தோட நான் விட்டுக்கிறேன், அதனால் செப்டம்பர் தேர்ட்டியத்துக்கு அப்புறம் என்கிட்ட எக்ஸ்டென்ஷன் கேட்காதங்கன்னாரு. அவர் தான் பேங்க்கை டேர்ன் அரவுண்ட் பண்ணதுனால, இதுக்கு முன்னாடி இருந்த மேனேஜர் யூனியன் ப்ரெஷர்னால வெளில போனதுனால, யூனியன் ப்ரெஷர் இருக்குமோ அப்படிங்கிற பீரியடில் மார்க்கெட்டு இருபது பர்சன்ட் அடிச்சிட்டாங்க. பட் இது ரொம்ப நாளைக்கு தாங்காது, திரும்பி ஏறும். ஏன்னா செப்டம்பர் இவர் ஒரு ஒம்பது மாதம் கிளியராக நோட்டீஸ் கொடுத்ததுனால ஒம்பது மாதத்தில் they will be able to find another C E O. அதனால் இதை பற்றி பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. யூனியன் வந்து இருபத்தேழாந்தேதி ஸ்ட்ரைக் பண்ணுறதா இருந்தாங்க South Indian Bank. இருபதாம் தேதியே வந்து எம்ஓயு சைன் பண்ணிட்டாங்க மே யூனியனும் மேனேஜ்மெண்ட்டும். அதனால் லேபர் ப்ராப்ளம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. மார்க்கெட் இது வந்து ஓவராக ரியாக்ட் பண்ணுறது. உங்களுக்கு இதை கன்சிடர் பண்ணுறதுக்கு அரிய ஆப்பர்ச்சுனிட்டி, நீங்கள் கன்சிடர் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி ஸ்விக்கியோட ஷேரும் எட்டு பர்சன்ட் கில்லி, ஏன்னா லாஸ் வைடன் ஆயிருக்கு. நான் எப்போதும் சொல்கிறேன், ஜொமாட்டோவும் ஸ்விக்கியும் டூ ருபீஸ் ஸ்டாக். ஏன்னா உங்கள் வீட்டில் சாப்பாடு வாங்கி டெலிவர் பண்ணுறதோ சாமான் வாங்கி டெலிவர் பண்ணுறதோ பெரிய பிஸ்னஸாக இருக்க முடியாது. இது ரொம்ப பெருசாக பெருசாக காசு பண்ண முடியாது. ஜொமேட்டோவோட ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் அப்படியே ஸ்டாக்னண்ட்டாக இருக்குது, எக்ஸ்பேண்ட் ஆக மாட்டேங்குது. இதனால தான் அதோட ஓனர் ஒரு கோல்டன் பேராசூட்டு வாங்கிட்டு ஓடுற பிளேன்லேருந்து ஜம்ப் அடிச்சிட்டார். பிளெயினோட கேப்டனு பேராசூட் வச்சு காக்பிட்லேருந்து ஜம்ப் பண்ணி அந்த சைடு இறங்கிட்டாருங்கிறத மறந்துடாதீங்க. ஸ்விக்கிக்கும் அது மாதிரி நடக்கலாம். இவங்கெல்லாம் பப்ளிக் இஷ்யூ போன அப்புறம் கூட பத்தாயிரம் கோடின்னு திரும்பி காசை வாங்கியிருக்கிறாங்க. அப்போ ஏன் பப்ளிக் இஷ்யூ முதல்ல போனீங்கிறது தான் பதிலே கிடையாது. ஸோ முதல்ல இந்த ரெண்டு செய்தி. நம்மளோட மூணு கம்பெனி ரிசல்ட்டு நேற்று வந்திருந்தது. ஒன்று ஐடிசி. ஐடிசி ஒரு ஸ்டெடி பர்ஃபார்மன்ஸு, ப்ராஃபிட் ஃப்ளாட்டாக இருக்குது. இந்த ஃப்ளாட்டாக இருக்கிறதே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். ஏன்னா லேபர் காஸ்ட்டுங்கிறது, லேபர் காஸ்ட் அவங்களுக்கு அக்கௌண்ட் ஆகிருக்கணும். லேபர் காஸ்ட் அக்கௌண்ட் ஆன பண்ணாமல் இருந்திருந்தால் ஏழு எட்டு பர்சன்ட் ப்ராஃபிட் காட்டியிருப்பாங்க. இன்ட்ரிம் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க ஆறு ரூபா ஐம்பது காசு. ஃபைனல் டிவிடெண்ட் இயர் எண்டில் வரும். இன்ட்ரிம் டிவிடெண்ட் இதை தவிர வேறு ஒன்றும் கொடுத்துருக்கலன்னா ஃபைனலில் கொஞ்சம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணால் ஒரு டிவிடெண்ட் வரும்னு. பிப்ரவரி நாலாம் தேதி ரெக்கார்ட் டேட்டு. ஆறு ரூபா ஐம்பது காசு ஐடிசி கொடுத்துருக்கு. ஐடிசியோட மேனேஜ்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சைனா சிகரெட்டு இப்போ இருபத்தி மூணாயிரம் கோடி வந்துட்டுருக்கு, இது இன்னும் ஏறி பல மடங்கு கூட கூடுங்கிறாங்க. எட்டாயிரம் கோடி தான் இவங்களோட net of excise duty sales. Maximum வந்து இன்னொரு எட்டாயிரம் கோடி இவங்க கட்டுவாங்களா இருக்கும். இவங்கள்ட்ட ஜாஸ்தி வாங்குற ஆசையில் சிகரெட் இம்போர்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஸ்டிக்கு போகுதுன்னு நீங்களே பார்த்துக்கோங்க எவ்வளோ லாஸ் ஆகும். அதனால் இந்த சிகரெட் மேலே டேக்ஸ் போடுறது கவுண்டர் ப்ரொடக்டிவ் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஓவரால் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்தையும் பெட்டராக இது பண்ணியிருக்காங்க. அவங்க இதில் வந்து இந்த paper and paper board business ப்ரெஷரில் இருந்தது, அதே ரெண்டரை பர்சன்ட் க்ரோ ஆயிருக்கு. அக்ரிகல்ச்சரில் பதினோரு பர்சன்ட் மார்ஜினும் எஃப்எம்சிஜி அதர் எஃப்எம்சிஜி ஏழரை பர்சன்ட்டும் இருக்குது. அவங்க சொன்ன மாதிரி கீயை வந்து ஆல் இண்டியா விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் மெயினாக வந்து ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ்க்கு தான் கொடுக்குறாங்க. இதை தவிர பன்னீர், லஸ்ஸி, மற்ற இது மாதிரி அதிலே டிரைவ்டு ப்ராடக்ட்ஸ்லாம் வெறும் ஈஸ்டர்ன் இந்தியா, ஜார்க்கண்ட், பீகார், பெங்காலில் மெயினாக சப்ளை பண்ணுறாங்க. இதில் ஐடிசியில் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. சூப்பரான ரிசல்ட்ஸு. நாலாம் தேதியில் நீங்கள் ரெண்டாம் தேதி வரைக்கும் இதை கன்சிடர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல அட்வான்டேஜ். இதுதான் இன்றைக்கி ரெண்டு நியூஸு. மூணாவது மணப்புரம். மணப்புரம் ஓவரால் ப்ராஃபிட் நல்லா இருந்தாலும் அவங்க வந்து இதில் ஹெவி லாஸ் ஆசீர்வாதில், அதே மாதிரி இதுலேயும் லாஸ், ஹவுசிங் ஃபைனான்ஸ்லேயும் லாஸ். புது சிஇஓ என்ன சொல்கிறாருன்னா, ஹவுசிங் ஃபைனான்ஸ் சரி பண்ணுறதுக்கு first quarter of twenty twenty seven ஆகிடுங்கிறாரு. பண்டானா ஸ்மிருதி நல்லா ஆயிடுச்சுன்னு வெங்கடேஷ் சொன்னாலும் இதில் ஒன்றும் ஹோப்பு கொடுக்கல. எப்போ ரிவைவ் ஆகுங்கிறது நம்மளுக்கு ஆசீர்வாத் ரிவைவ் ஆகும்னு நம்மளுக்கு கிளாரிட்டி கொடுக்கல. பெயின் கேபிட்டல் வந்து ஆல்ரெடி டைகர் கேபிட்டல்னு ஒரு கம்பெனியை தொண்ணூறு மூணு பர்சன்ட் ஓன் பண்ணுறாங்க. அதே மாதிரி இதுலேயும் கண்ட்ரோலிங் இன்ட்ரெஸ்ட் வாங்கினாங்கன்னா இது இந்தியன் நார்ம்ஸுக்கு அகேன்ஸ்டாக போகிறோம். ஒரு எஃப்ஐஐ ஒரு கம்பெனியை தான் ஹேண்டில் பண்ணலாம். அதனால் எய்தர் அந்த என்பிஎஃப்சி கம்பெனியை விற்றுட்டு இந்த கம்பெனியை கண்ட்ரோல் பண்ணலாம், இல்லாட்டா நான் கண்ட்ரோலிங் ஸ்டேக் தான் வைக்க முடியும்னு ஆர்பிஐ சொல்லிட்டாங்க. இது வந்து நியூஸு ஆஸ் ஃபார் அஸ் இது மணப்புரம் பற்றி. மணப்புரம் ஷேர்ஸ் ஃப்ளாட்டாக இருக்கிறதே நல்லது. இந்த ரிசல்ட் சூப்பராக இருக்கிறதுனால முத்தூட் ஃபைனான்ஸோட ரிசல்ட்டும் சூப்பராக இருக்கும்னு நம்மளுக்கு ஃபுல் நம்பிக்கை இருக்குது. ஓவராலாக மார்க்கெட்டில் கவுந்துருக்கு ஸ்டாக் ப்ரைஸு. நீங்கள் பார்த்து ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணுங்கள். இந்தோனேஷியாவில் பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. மார்கன் ஸ்டான்லி கேபிட்டல் இண்டெக்ஸில் வந்து இவங்களை வந்து நாங்கள் வந்து ஃப்ரான்டியர் மார்க்கெட் ஆக்கிடுவோம்னு சொன்னாங்க. அதனால் பயந்து மார்க்கெட்டு பயங்கரமாக அடிச்சிருச்சு இந்த ஷேரை. டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கிள் நம்மளோட ஃபேவரட் கம்பெனி. இதில் ரிசல்ட் வந்திருக்கு. டாடா மோட்டார் கமர்ஷியல் வெஹிக்கிள் இந்த வாட்டி கொஞ்சம் ப்ராஃபிட் காமிச்சிருக்காங்க. ப்ராஃபிட்ஸ் நாற்பத்தெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே குறைஞ்சு எழுநூற்றம்பது கோடி ரூபா தான் ப்ராஃபிட்டே இருக்குது. மைக்ரோசாஃப்டோட ரிசல்ட்ஸு நல்லா இல்லை. நல்லா இல்லைன்னா கம்பெனி ப்ராஃபிட்ஸ் பண்ணியிருக்காங்க, நல்லா தான் பண்ணியிருக்காங்க சத்யா நடேலா. ஆனால் மார்க்கெட் ஒன்றும் அவங்களோட ஜாஸ்தி எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மீட் ஆனதுனால அந்த ஸ்டாக் கரெக்ட் ஆகிடுச்சு. ஒன்ஸ் அது கரெக்ட் ஆகிடுச்சுன்னா என்டையர் டெக் இண்டஸ்ட்ரியே கரெக்ட் ஆகி டிஎஸ்எம்சி கூட மூணு பர்சன்ட் விழுந்துருச்சு. ஓவராலாக மார்க்கெட்டில் ஒரு பெரிய drop at one point one பர்சன்ட்டுக்கு மேலே கிராக் ஆகிருந்தது. பட் இது வந்து ரொம்ப டெம்ப்ரரி லாஸு, இதில் லாங் டேர்ம் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் ஓப்பன் ஏஐயில் ஆரக்கிள், ஐபிஎம், அதே மாதிரி மைக்ரோசாஃப்ட்லாம் பணம் போடணுமா அப்படிங்கிறத யோசனையில் இருக்காங்க. ஒன்லி ஆரக்கிள் நிச்சயமாக போடலாம், லாங் டேர்மில் இது பெனிஃபிட்டாக இருக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க. இது வந்து ஓவராலாக மார்க்கெட்டில் ப்ரெஷர் இருக்குது. இந்தோனேஷியாவில் எம்எஸ்சிஐ இண்டெக்ஸில் அவங்கள எமர்ஜிங் மார்க்கெட்லேருந்து ஃப்ரான்டியர் மார்க்கெட்டாக மிரட்டியிருக்காங்க. இதனால் ஃபண்ட்ஸ் எல்லாமே இதை வெளில எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தோனேஷியாவில் இது வரைக்கும் அறுபத்தஞ்சு பில்லியன் டாலர் கிட்ட போயிடுச்சுங்கிறாங்க. இந்த ஸ்டாக்கெல்லாம் வெளில போக போக இன்னும் ப்ரெஷர் வரும் லோக்கல் எக்கானமியில் இந்தோனேஷியாவில். இன்றைக்கி தங்கம் விலை இறங்கினதுக்கு மெயின் காரணம் புஷ்பேக் பண்ணுறாங்க மார்க்கெட்லேருந்து. பட் இருந்தாலும் அமெரிக்காவில் புதுசாக வர வாஷிங்டன் கவர்லேருந்து அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட ஃபெட்ரல் கவர்னரும் கொஞ்சம் டோவிஷ் ஸ்டான்ஸ் எடுப்பாருன்னு ஒப்பீனியனில் மார்க்கெட் ஒன்றும் கீழே போகாமல் இருக்குது. ஸோ நம்ம தான் பார்த்து யூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் இதனால தான் உங்களை இடிஎஃப் அது மாதிரிலாம் போடாதீங்க, ஃபிசிக்கல் கோல்டாக வாங்கி வைங்கன்னு. ஃபிசிக்கல் கோல்டாக வாங்கி வச்சவங்கெல்லாம் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. கோல்டு விலை விழுந்ததுனால டகால்னு விழுந்து பத்தாயிரம் போயிடும்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இதெல்லாம் நடக்காது, சாத்தியமும் இல்லை. திரும்பி கோல்டு விலை ஏற தான் செய்யும். இது வந்து ஒரு புல் ரன்னில் ஒரு மைனர் புல் பேக் தான். இதில் திரும்பி வர்றதுங்கிறது நம்மளுக்கு நல்லது. இன்றைக்கி ட கோல்டு வந்து இறங்கியிருந்தாலும் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஐநூறு டாலர் வரைக்கும் இறங்கியிருக்கு. இது வந்து கெவின் வாஷ் போட்டாலும் ஒன்று தான், கிறிஸ் வாலர் போட்டாலும் ஒன்று தான். நாளைக்கு தெரியும்.
இப்போதைக்கு இன்றைக்கி கோல்டு இறங்கி இருக்குது. நாளைக்கும் கோல்டு வந்து உங்களுக்கு கன்சிடர் பண்ண ஒரு நல்ல சான்ஸ். இன்றைக்கி திடுக்கிடும் செய்தி நாலு மணிக்கு நான் சொல்கிறது இது லீடிங். தங்கம் ஒரே நாளில் கீழே கீழே விழுந்துடுச்சு. இப்போ நான் பேசும்போது தங்கம் fifteen thousand eight fifty twenty two carat gold. இது இன்னும் விழலாம். நாளை கார்த்தால fifteen four hundred fifteen three ஹண்ட்ரடுங்கிற price வரைக்கும் வரும். தங்கம் ப்ரெஷரில் இருக்குது. ஒரே நாளில் எழுபதாயிரம் ரூபா விழுந்தது வெள்ளி. எக்கனாமிக் டைம்ஸின் திடுக்கிடும் செய்தி. மார்க்கெட்டில் என்ன நடக்குதுன்னே நம்மளுக்கு தெரியல. நீங்கள் வந்து இப்போதைக்கு ஜுவல்லரி கடையில் இருக்கிற ப்ரைஸை நம்பாதீங்க. மார்க்கெட் விழுந்துக்கிட்டே இருக்குது. தொண்ணூத்தெட்டு டாலருக்கு இறங்கிடுச்சு. நாளைக்கு திரும்பி பவுன்ஸ் ஆகலாம். பட் இப்போதைக்கு வெள்ளி விலை தொண்ணூத்தெட்டு டாலர் ஒரு அவுன்ஸ், எழுபதாயிரம் ரூபாய்க்கு விழுந்திருக்கு. பதினேழுலேருந்து இருபது பர்சன்ட் வெள்ளி பீக்லேருந்து விழுந்திருக்கு. நூற்றி இருபது டாலர் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் நானே பார்த்தேன். இன்றைக்கி தொண்ணூத்தெட்டு டாலர். தங்கம் ஐயாயிரத்துக்கு கீழே இறங்கியிருக்கு, four thousand nine eighty five. ஒரே நாளில் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே விழுந்திருக்கு தங்கம் விலை. அதனால் பொறுமையாக பார்த்து முடிவெடுங்க. இதனால தான் வெள்ளி வேண்டான்னு உங்கள்கிட்ட தலையாக அடிச்சுக்கிட்டேன். இந்த மார்க்கெட் கரெக்ஷனுங்கிறது ரொம்ப ஹெல்த்தி. உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஸ்டாக் இருந்தால் கரெக்டாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்க. இன்றைக்கி வந்து நான் தமிழ்நாடு மர்கன்டைல் பேங்க்கோட ப்ரைஸை பார்த்தேன். பை சான்ஸ் தற்செயலாக பார்த்தேன். நிறைய பேர் அந்த காலத்தில் இஷ்யூ ப்ரைஸோட கீழே போகிறத கன்சிடர் பண்ண சொன்னபோது ஓன்னு எழுதிங்க. ஆனால் கன்சிடர் பண்ண வச்சேன். பல நாள் அதை பற்றி பேசிகிட்டு இருந்தீங்க. சரி, கமெண்ட்டில் நீங்களாக எழுதுவீங்கன்னு பார்த்தேன், எழுதலை. இஷ்யூ ப்ரைஸோட நூறுரூவா எக்ஸ்ட்ரா ஏறிடுச்சு. நானூறுரூவாய்க்கு கன்சிடர் பண்ணவங்களுக்கு முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே லாபம். ஆனால் இன்றைக்கும் இந்த ஸ்டாக்கு அண்டர் வேல்யூடு. அதனால் லாங் டேர்முக்கு கன்சிடர் பண்ணுங்கள். ஆரக்கிளும் இன்றைக்கி விழுந்திருக்கு, சாப்பும் இன்றைக்கி விழுந்திருக்கு. In fact Nasdaq at one time ஏழாயிரம் பாயிண்ட் விழுந்திருந்தது. அதுக்கப்புறம் ரிக்கவர் ஆகி க்ளோஸ் ஆகிருக்கு. ஓப்பன் ஏஐயில் இன்வெஸ்ட் பண்ணலாமாங்கிற டவுட்டு இப்போ மற்ற மேனேஜர்ஸ்க்கும் வந்துடுச்சு. அதனால் எப்படி போகும் மார்க்கெட்டுங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா தேவையில்லாமல் இருக்கும். இப்போதைக்கு டிஃபன் காஃபி ரேஞ்சிலே இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்க பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். திருப்பூர் மக்களுக்கு ஒரு பெரிய வணக்கம். திருப்பூரில் இன்னிலேருந்து ஒரு புக் ஃபேர் நடந்துகிட்ருக்கு. அந்த புக் ஃபேரில் நாங்கள் ஸ்டால் போட்டிருக்கோம். Stall number one zero two. அங்கே ஒரு லக்கி டிப்பும் போட்டிருக்கோம். அந்த எண்ட் ஆஃப் the பீரியடில் லக்கி டிப்பில் ஜெயிக்கிறவங்க என்னோட ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோவை நம்ம சேனலில் போடுறதா ஒத்துட்ருக்கோம். இந்த பத்து நாளில் ஒரு ரெண்டு நாள் அங்கே இருப்பேன் நான் திருப்பூரில். என்னைக்கு நாங்கள் வரப்போகிறேங்கிறத வந்து டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்க என்னோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். கீழே இன்ஸ்டாகிராம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்காக ஃபைனான்சியல் லிட்ரஸி மணி ஃபார் நத்திங்னு ரெண்டாவது பார்ட்டு. அண்ட் இதில் வந்து செக் எழுதுறது எப்படி, டெபாசிட் ஸ்லிப் எழுதுறது எப்படி, பணம் எப்படி வந்தது, பார்ட்டர்லேருந்து டிமானிட்டைசேஷன் வரைக்கும் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். உங்கள் குழந்தைங்க அப் டு ஏஜ் டென் டுவெல்லுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கு இப்போதைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸில் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Money Pechu டாட் காம் வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு நாலு ப்ரீமியம் ஆர்டிக்கலும் ஃப்ரீ ஆர்டிகல்ஸ் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சும் நாங்கள் போடுறோம். இது சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதத்துக்கு தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். இங்கே சொல்கிற கான்செப்ட்ஸை கிரேட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுறோம். நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.